Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். இப்போது பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயம் இந்த தமிழ் கட்சிகள்ல நிலவக்கூடிய இந்த பிளவுபாடுகள். அந்த அடிப்படையில் கஜேந்திரகுமாருக்கு தமிழரசு கட்சி ஒரு கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. நேற்றைய நாளும் இந்த பிரிக்கப்படாத நாட்டிற்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்டு எந்த பெயரை கொண்ட தீர்வையும் தாம் ஏற்பதற்கு தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam ஒரு ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி இதை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். கடந்த காலத்துல இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடன் கூட்டாக செயல்பட எல்லா கட்சிகளுடன் தாங்கள் பேசியிருப்பதாகவும் எல்லோருடைய வீடுகளுக்கும் தாங்கள் தேடி போனேன், ஆனால் ஒருவரும் இதற்கு ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு சொல்லி கடும் விசனத்தை வெளியிட்டிருக்கிறார் நேற்றைய நாள் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்கள். இந்த நாட்டை பொறுத்தவரையில் அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்டிருக்கக்கூடிய எந்த பெயரை கொண்ட தீர்வையும் தாம் ஏற்பதற்கு தயாராக இருக்கிறார். அதே போல இந்த ஒற்றையாட்சியை தாங்கள் ஏற்கவில்லை, சமஷ்டியை இதோட கைவிடவில்லை அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அதே போல செல்வராசா கஜேந்திரனும் சொல்வது போல இந்த தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யவில்லை. அது மாத்திரமல்லாது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தங்களுடன் பேசியிருக்கலாமே என்கிறார். சரியா, எந்த ஒரு தீர்மானமாக இருந்தாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தங்களோடு கலந்தாலோசித்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது கடந்த காலத்துல இவர் இந்த மாகாண சபையை வேண்டாம் என்று சொல்பவரை எவ்வாறு அழைத்து செல்ல முடியும், இந்த அரசியல் தீர்வை அடைந்த பின்னர் ஏனைய பிரச்சனையை பார்க்கலாம் என்றார். ஆனால் அரசியல் தீர்வு வருவதற்குள் எல்லாம் முடிந்துவிடும். இந்த இணைந்து செயற்படுவது தொடர்பில் இப்போ இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய பிளவுபாடுகள் இந்த தமிழ் மக்களினுடைய ஆசைகளை எல்லாம் நிராகரிக்கும் முகமாக அமைந்திருக்கிறது. அதே போலதான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் அடுத்த மாத முற்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச தயாராக இருப்பதாகவும் அந்த ஒத்துழைப்பை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமாருக்கும் தாங்கள் வழங்கி இருக்கிறோம். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பாக எந்த விதமான ஒரு தீர்க்கமான முடிவுகளும் எந்த விதமான ஒரு சாதகமான பதில்களும் தங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த பொது விடயத்துல அரசமைப்பு வரும், மாகாண சபையும் வரும், கொச்சைப்படுத்தும் கருத்துக்களை சொல்ல வேண்டாம், அதே போல மேட்டுக்குடியில் இருந்து தாங்கள் வரவில்லை என்பதால் நீங்கள் நாம் சொல்வதை கேட்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லியும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். கடந்த காலத்துல ஜனாதிபதியோடு ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த மாகாண சபை தேர்தல் அதே போல புதிய அரசமைப்பொன்றின் அவசியம் குறித்து இதன் போது ஆராயப்பட்டிருப்பதாகவும், வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்காக புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்று அரசு எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு குறிப்பிட்டிருப்பதாகவும் அவர் தெளிவாக எடுத்துரைக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஏராளமான விமர்சனங்களை தன்னகத்தே கொண்டிருப்பதாகவும், அது மாத்திரமல்லாது இந்த நியாயமான விமர்சனங்களை தாங்கள் ஏற்பதாகவும், அது மாத்திரமல்லாது துரோகம், காட்டிக் கொடுப்பு, இனத்துரோகி என்ற வசனங்களே இவர்களுக்கு தெரியும். இந்த மக்களுக்கு பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருப்பதாகவும், இந்த சொல்லில் தொங்கிக் கொண்டு மக்களை ஏமாற்ற வேண்டாம் அப்படி என்று சொல்லியும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்கள். இப்படியாக நேற்றைய நாளும் ஒரு முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று, அது மாத்திரமல்லாது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சாதகமாக பதிலளித்திருப்பதாகவும் கஜேந்திரகுமார் கடிதம் கிடைத்துள்ளது என்று சொல்லி பேட்டி அளித்திருக்கிறார். ஆனால் கூட்டு தலைமையக பொது விடயங்கள்ல ஒன்றாகுவோம் என்று சொல்லியும் ஒரு தீர்க்கமான முடிவு ஒன்றை நேற்றைய நாள் CVK Sivagnanam வெளிப்படுத்தி இருக்கிறார். மேலும் இலங்கையை பொறுத்தவரையில் கடந்த 21ஆம் தேதி மாபெரும் அரசு எதிர்ப்பு பேரணி ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் தான் நடைபெற்றிருந்தது. இந்த நாமல் ராஜபக்ஷ ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக இந்த நாமல் ராஜபக்ஷவை இளவரசர் என்று நாங்கள் குறிப்பிட போவதில்லை அப்படி என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண ஒரு கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய நாளும் கொழும்பில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் அவர் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அரசாங்கத்துக்கு எதிராக இந்த போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா பல பேரும் பல எதிர்பார்ப்புகளோடு இருந்தார்கள். அது மாத்திரமல்லாது இந்த பொது கொள்கையை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான தாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. நாமல் ராஜபக்சவை நாங்கள் இளவரசர் என்று குறிப்பிடவும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதும் இல்லை என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இப்படியாக தாங்கள் குறிப்பிடுவதற்கு எந்த விதமான அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லியும் இந்த எதிர்க்கட்சி தலைவரினுடைய தலைமைத்துவத்தில் நாங்கள் தான் செயற்படுகின்றோம். இந்த ஹரின் பெர்னாண்டோ நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கடுமையாக விமர்சிப்பார், பின்பு புகழ்வார், அது அவரது முறைமை என்பதை மக்கள் நன்கு அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லியும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த பொதுஜன பெரமுனவை அதிகாரத்துக்கு கொண்டு வரக்கூடிய நோக்கம் தங்களுக்கு கிடையாது என்று சொல்லியும் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும், இல்லையேல் அரசாங்கம் தான் பலமடையும் அப்படி என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய காலத்தில் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் அல்லது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், ஒன்று சேர வேண்டும் அப்படி என்று சொல்லி பல பேர் பலவாறான கருத்துக்களை எல்லாம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு கட்சியும் வருங்காலத்தில் சேருமாக இருந்தால் இந்த அனுர அரசுவினுடைய ஆட்டம் காணும் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி வரக்கூடிய காலத்தில் இவ்வாறான இந்த முன்னேற்பாடுகள் நடைபெறும் என்று சொல்லி. முக்கியமாக நேற்றைய நாளும் லண்டன்ல ஒரு பாரிய போராட்டம் ஒன்று, அதுவும் தமிழரால் ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா லண்டனுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அங்கு ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் இதற்கு எதிராக தமிழர்கள் நூற்றுக்கணக்கில் கூடி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் மற்றும் சிங்கள குடியேற்றங்கள் அமைக்கப்பட்டமை போன்றவற்றிற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர் டில்வின் சில்வா தான். இவர்தான் மூல காரணமாக செயற்படுகிறார் என்று சொல்லி புலம்பெயர் தமிழர்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த நிலையில இந்த போராட்டத்தையும் மீறி டில்வின் சில்வா கூட்டத்திற்கு நுழைய முற்பட்ட போது இரு தரப்பினர்களுக்கும் இடையே சலசலப்பொன்று ஏற்பட்டிருக்கிறது. முக்கியமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தான் முக்கியமான காரணியாக இருக்கிறார், முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார். அதுவும் இந்த அரசு தரப்பை பொறுத்தவரையில் அரசு தரப்பு சார்ந்த பல செயற்பாடுகளை எல்லாம் இவர்தான் முன்னின்று செயற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இனி வரக்கூடிய காலத்திலும் இவருடைய தீர்க்கமான யோசனைகள் தான் நாட்டில் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் பல மாதிரியான கருத்துக்களை எல்லாம் முன்வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படியாக இருக்கக்கூடிய ஒருவர் லண்டனுக்கு சென்றது புலம்பெயர் தமிழர்களால் ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த போராட்டத்தையும் மீறி டில்வின் சில்வா கூட்டத்துக்குள் நுழைந்திருக்கிறார். பல போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து வெளிநடப்பு செய்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த இடத்துல காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை ஒரு முக்கியமான செயற்பாடாக இருக்கிறது. சரி, டில்வின் சில்வாவினுடைய இந்த பயணத்தை பொறுத்தவரையில் எதிர்பாராத ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் டில்வின் சில்வா தான் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு மூல காரணம் அப்படி என்று சொல்லியும் நம்பப்பட்டிருக்கிறது. சரி, இன்றைய நாளும் நடப்பு விவகாரத்துடன் இந்தவர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளைய நாளும் சந்திக்கலாம். நன்றி.